என்னை தேடும் மேகம் சபை வந்து சேரும் செவியில் விழுமோ ஊமையின் ராகம். புது ராகம் ஊறும் சிறைதன்னை மீறும். அணியாத மாலை அழுகின்ற வேளை கண்ணீரை அடைகாக்கும். ஏழை அணியாத மாலை அழுகின்ற வேளை கண்ணீரை அடைகாக்கும். இங்கே என்ன வாழும் கண்ணா விழியில் மழை, கருகாதே கலங்காதே இது முள்ளில் செய்த காதல் பாதை. இது முள்ளில் செய்த காதல் பாதை. என்னை தேடும் மேகம் சபை வந்து சேரும் செவியில் விழுமோ ஊமையின் ராகம். எதிர் வந்த போதும் திரை வந்து.